ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ராஜாங்கம் டாஸ்க்கு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க. ஆனால் இந்த ராஜாங்கம் டாஸ்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத என்கிட்ட இருந்து பேசுகிறதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறதுக்கு எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஏதாவது சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. பட் எதுவுமே இல்லையே அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸில் ஒருத்தர் வின் பண்ணியிருக்காராம். ஸோ அதை பற்றியும் ஒரு தகவல். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் 24/7 ஸ்ட்ரீமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவனுங்க தமிழில் பேசினாலும் பரவாயில்ல, இல்லை இங்கிலீஷில் பேசினாலும் பரவாயில்ல, தமிழ் இங்கிலீஷை மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. பிஸ்னஸ்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அருண்லாம் பிஸ்னஸ்ன்றான் திடீர்னு. ஸோ எல்லாமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டேபிளாகவே இருக்க மாட்டேங்குது. இந்த டாஸ்க் பொறுத்த வரைக்கும் அப்படியே போகுது. சரியா? இதில் மஞ்சரி மட்டும்தான் ஓரளவுக்கு அவங்க கொடுத்த கேரக்டரில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பிளண்டாக இருக்குது, நீட்டாக இருக்குது. பட் அங்கே அவங்களுடைய சவுண்டே வரக்கூடாது. படைத்தளபதியுடைய சவுண்டை தாண்டி ராஜமாதாவுடைய சவுண்டு தான் அதிகமாக இருக்கணும் எல்லா இடங்களிலுமே. ஏன்னா அவங்க போருக்கு போகிறப்ப தான் படைத்தளபதியுடைய ஆட்டம் வந்து இருக்கணும். அது வரைக்கும் உள்ளே கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ராஜமாதா அவங்களுடைய இதுதான். பட் பவித்ராட்ட சவுண்டு இல்லை, பட் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கு. அவங்க கூன் வேஷம் போட்டு வர்றதெல்லாம். இன்னொரு சைடில் அங்கிட்டு ராணிங்கிறது தூங்கிட்டு இருக்கு சாச்சனா. சரியா? அங்கே ஒரு ராஜமாதா இங்கே ஒரு சைடில் உட்காந்துருக்கேன். இங்கே ராஜமாதா யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜகுரு, அவர் வந்து ராயன், அவர் ஒரு பக்கத்தை தூக்கிட்டு இருக்கார். ராணுவ வந்து வெறும் போஸ்ட் மட்டும்தான், வடிவேல் மாதிரி ஒரே வெறப்பாக உட்காந்து தூங்கிட்டு இருக்காங்க அண்ணா திறந்துட்டு. சரியா? இந்த சைடு சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுதுன்னு தெரில. ஸோ இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ரஞ்சித் வந்து பழைய பழைய தளபதினு சொல்லிட்டு ஓரமாக போய் உட்காந்தவர் அதுக்கடுத்து எந்திரிச்சு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வரவே இல்லை, அவர் உட்காந்துட்டாரு. சரியா? மஞ்சரி மட்டும் அங்கிட்டு போயிட்டு பூட்டின கதவையே தட்டி தட்டி யார் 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 என்று 30 நிமிஷம் கேட்டது தான் மிச்சம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரியா? அடுத்து வேறு என்ன பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஒற்றனாக கேர்ள்ஸ் ஸ்லீம்லாம் சேர்ந்து முத்துக்குமரனை பண்ணலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. முத்துக்குமரன் அதுக்கேற்ற மாதிரி ஆக்டிங் வந்து சூப்பராக பண்ணுறாரு. அதாவது அவருடைய நடிப்பு கொஞ்சம் நல்லா இருந்தது. பட் யார்கிட்டலாம் நடிப்பு நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா முத்துக்குமரன் வந்து ஆர்டிஸ்ட் கிடையாது. அவர் வந்து நல்ல பேச்சாளர், நல்ல கவிதை பேசுவார், நல்லா தமிழ் உச்சரிப்பார், அவ்வளோதானே தவிர மற்றபடி அவர் நல்ல நடிகன் கிடையாது. ஆனால் அவர்கிட்ட இருந்து அவுட்புட் வந்து நான் எதிர்பார்க்கல, நடிக்கிற அவுட்புட்டு. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டைலாக் கர்ம மாதிரி பேசுவாங்கிறது தெரியும். ஏன்னா எவனுமே வந்து ஒரு தமிழ் நாலேஜ் உள்ள ஒரு ஆள் கிடையாது. அதனால் ஆனால் நடிப்பு நல்லா நடிச்சிருவாங்க. ஐயோ அப்படின்ற மாதிரி இந்த கண்ணை அப்படி காட்டுறது, அந்த கம்பீரம், அந்த ராஜாக்கான அந்த திமிரு, அந்த அரசவையில் நடக்கிறப்போ ஒரு விஷயம், மக்களாக இருந்தால் அப்படியே போய் கூனி குறுகி நிற்கிறது, இதெல்லாம் வந்து எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஒரு வயலும் வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ண மாட்டேன். நானும் வந்து ஜூம் போட்டுலாம் பார்க்குறேன். ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே பார்த்துட்டு இருந்தவன் லேப்டாப் இருக்குல்ல, லேப்டாப்பில் இப்படி உட்காந்துட்டு இருந்தேன், பார்த்துட்டே இருந்தேன். திடீர்னு என்னமோ ஆயிடுச்சு எனக்கு, என்னமோ ஆகுது. இப்படி போனவன் தான். அடுத்து என் ஒய்ஃப் ஒரு 2 மணிக்கு, இப்போ மணி 2:20 நான் ரெக்கார்ட் பண்ணுறது வீடியோ. என் ஒய்ஃப் 2 மணிக்கு வந்துட்டு ஏங்க டீ குடிங்க அப்படின்றாங்க. நான் அப்போ தான் எந்திரிச்சு பார்க்குறேன். ஆஹா, சோனமுத்தா போச்சா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆக மொத்தம் போச்சு, அனுப்பி விட்டாங்க. அடுத்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சிவகுமார் அவர்கள் ஜெயிச்சிட்டாரு அப்படின்ட்டு. இன்னும் ஒரு வாரம் இவருடைய பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா அவரை காப்பாற்றிருக்காங்க. நாமினேஷன் பாய்ஸ் வந்து வின் பண்ணிட்டாங்களா இன்றைக்கி. ஸோ நாளைக்கு இன்னும் அந்த ராஜாங்கம் டாஸ்க் தொடங்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறாங்க. என்ன ப்ரோ ராஜாங்கம் டாஸ்க்காச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு பார்த்தா அது கூட இல்லையன்றாங்க. எனக்கு எப்போ தெரியுமா அந்த டாஸ்க் போயிடுச்சுன்னு தெரிஞ்சிருச்சு? காலையில் 3 பில் அடிக்கிறாங்க பிக் பாஸ்லேருந்து. ஒரு தடவை கூட எத்தனை கூட எட்டி பார்க்கல. அப்போ தான் டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன கேசரி அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் வந்து நம்ம முத்து அடிக்கடி கவுண்டர்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. கேசரியா அது ராஜா ராணவுக்கு என்ன கேசரி அப்படின்றாரு. அப்புறம் நடுவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவரோட கவுண்டர் நல்லா இருக்குது. ஆனால் நம்ப வச்சிட்டாரு. நான் ரொம்ப என்ன சொல்கிறது, புத்திசாலி இல்லாமல் சொல்லிகிட்டு இருக்காங்க, ஆனால் நான் வந்து கரெக்டான ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னோட கலர் என்ன, சட்டை என்ன அப்படின்னு கேட்குறாங்க மஞ்சரி. ஒன்று நீலம், நான் கரெக்டாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒற்றனா முத்துக்கு கொடுக்குற மாதிரி ஐடியா. அடுத்து அதை அனுப்புறதுக்கு கேட்டால் தீபக் இந்த சைடு வந்துட்டு எனக்கு வேணாம் வேணாம், அந்த பைத்தியக்காரன் நீங்களே வச்சுக்கோங்கன்ட்டார் முத்துவை. உடனே ஒரு தளபதி இப்படியா பேசுறது, உங்கள் நாட்டிலேருந்து ஒரு பையன் வந்திருக்காங்கிறப்ப நீங்கள் இப்போ விடமாட்டீங்கன்றீங்க, கிடையாது, ஏதோ டவுட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு முத்துவை வச்சு இவங்க இன்னும் வேறு பெட்டராக ரோல் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுங்க. மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது, நடக்கலை சுவாரஸ்யமாக. உங்களுடைய கருத்துக்கு சொல்லி மீண்டும் சந்திப்போம். பாய்.